DanTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். எங்களுடைய உள்ளத்தை உறுதியாக்கி நாங்கள் மகிழ்ச்சியாக வாழ, சவால்களை ஏற்று சவால்களுக்கு முகம் கொடுப்பதற்கு மனிதர்களுக்கு மிக அவசியமான ஒரு நுட்ப முறை என்னவென்று சொன்னால், அது நாங்கள் தனியாக செயற்படுவது ஒன்று, குழுவாக சேர்ந்து செயற்படுதல், குழுவாக இயங்குதல், ஒற்றுமையாக இயங்குதல். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எங்களுடைய பாராளுமன்ற தேர்தலில் அரசியல் வெளிப்பாடுகள், அப்போ இந்த தமிழ் அரசியல் கட்சிகள் பல குழுக்களாக பிரிந்து ஒற்றுமை இல்லாமல் போனதனுடைய விளைவு உங்களுக்கு தெரியும். ஆக எங்களுடைய இனத்துக்கு இந்த குழு மனப்பான்மையை ஏற்படுத்தல், இது அரசியல் ரீதியாக மட்டுமல்ல, சட்ட ரீதியாக மட்டுமல்ல, கல்வி ரீதியாக சிறு பிள்ளைகளில் இருந்தே முன்பள்ளியில், ஆரம்ப கல்வி, இடைநிலை கல்வியில், பல்கலைக்கழக கல்வியில், தொழிற்கல்வியிலே இந்த குழு மனப்பான்மையை ஏற்படுத்த வேண்டும். இது குடும்பங்களிலிருந்து உருவாக வேண்டும். ஆக இதில் குழு உறுப்பினரிடையே ஒரு தொடர்பு, அவர்களிடையேயான ஒற்றுமையும் புரிந்துணர்வும். பாருங்க, குழுக்களில் முரண்பட்டுக்கொண்டு இன்னொரு குழு அமைக்கிறது, இன்னொரு குழு அமைக்கிறது, விட்டு கொடுக்க வேண்டும். தனிப்பட்ட ஆர்வங்களை விட குழுவினுடைய பொது ஆர்வம். எங்களுக்கு கொண்டு ஒரு கட்சி என்றால் அதுக்காக கனவிட்டு நாங்கள் தியாகம் செய்யணும், விட்டு கொடுப்போம். இதில் முரண்பட்டுட்டு வேற ஒரு கட்சி ஆரம்பிக்கிறது, வேற ஒரு கட்சி ஆரம்பிக்கிறது, மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்திவிடும். அடுத்தது பாருங்க, குழுவினுடைய நோக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தல், குழுவினுடைய சே நோக்கங்களுக்கு ஏற்ப நடத்தைகளை சரியாக தீர்மானித்தல், குழு உறுப்பினரிடையே ஒழுக்க விதிமுறைகளை சரியாக கடைபிடித்தல். டிசிப்ளின் மிக முக்கியமானது, அரசியலுக்கு அது மிக முக்கியமானது. அதுவும் எங்களுக்கு, எங்கள் மக்களுக்கு இவ்வளவு பிரச்சனைகள் எதிர்நோக்கிற எங்களுக்கு இது மிக மிக முக்கியமானது. அப்போ குழுவில் செயற்படுபவர்கள் பாருங்க, ஒரு குடும்பமாக செயற்பட வேண்டும். என் அம்மாவை விமர்சிக்க முடியுமா? என் தந்தையை விமர்சிக்க முடியுமா? என் கட்சிக்காரரையே நான் விமர்சிக்கிறது, ஏனையவர்களை விமர்சிக்கிறது, இது ஜனநாயகம் எங்கே? அப்போ ஒரு பாதாள ஒரு நிலை, ஒரு அன்டீசன்ட் மனிதர்களாக தமிழினம் மற்றவர்களை தன் தான் என்ன தேர்தலில் செய்வேன் என்று சொல்வதில்லை, மற்றவர்களை விமர்சித்தல். பாருங்கள், தோல்வி, மக்களுடைய நம்பிக்கையை இழந்தவர்களாகிவிட்டார்கள். ஆக இந்த உச்ச அளவிலான புரிதலும் விட்டு கொடுத்தலும் அர்ப்பணிப்பும் தியாகம் செய்தலும் கருத்து பரிமாற்றத்தை சரியாக செய்தலும் சரியான அபிவிருத்தி நோக்கிய பாதைக்கு இந்த குழு முறை சரியாக வழிப்படுத்தும்.
ஆக எங்களுடைய எங்களுக்கு இன்று மிக அவசியமாக தேவைப்படுவது குழுவாக இயங்குதல். அப்போ இன்று பல தனியார் நிறுவனங்கள், பல வெற்றி பெற்ற நிறுவனங்கள் மிகச் சிறப்பாக இயங்க வேண்டும் என்று சொன்னால் அதில் டீம் ஒர்க். அப்போ இந்த டீம் ஒர்க் கற்றல் கற்பித்தலில், தொழில்துறைகளில், அரசியலில், தேச விடுதலையில் எல்லாவற்றுக்கும் மிக முக்கியமான ஒரு காரணி. இது ஆள் இடை தொடர்புகளை வினைத்திறனாக்கும். பாருங்க, ஆளுடைய அப்ப தொடர்பாடல் தேர்ச்சியில மிக முக்கியமானதாக கொள்ளப்படுகிறது. ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து கொண்டு அவருடைய தேவைகளை புரிந்து கொண்டு அந்த இலக்கை நோக்கி நகர்வதற்கு அப்ப ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. இது மிக முக்கியமான ஒரு பழமொழி பாருங்க. அப்ப இந்த குழுவாக இயங்குகின்ற தேர்ச்சியை எங்களுடைய அரசியல்வாதிகளுக்கு வழங்க வேண்டியிருக்கிறது, எங்களுடைய மருத்துவர்களுக்கு வழங்க வேண்டியிருக்கிறது, எங்களுடைய பாடசாலை மாணவர்களுக்கு வழங்க வேண்டியிருக்கிறது, மக்களுக்கு வழங்க வேண்டியிருக்கிறது. இந்த குழுமுறையிலே வெற்றி பெற்ற பல உதாரணங்களை எடுத்து கூற வேண்டியிருக்கின்றது. ஒரு சிறிய ஒரு குழுவினர் தான் மிகப்பெரிய சாதனைகளையும் உலகத்திலேயே பெற தேச விடுதலைகளையும் ஏற்படுத்தினார்கள். எங்கட நாடே இதற்கு ஒரு உதாரணமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.